கோடீஸ்வராய நமக வணக்கம் இது நடந்த கதை உண்மை கதை ஒரு வடை வியாபாரி சாம்பிராணி சுவாமி ஆகிய கதை அதுவும் எல்லாம் வல்ல அந்த ஞானேஸ்வரன் அந்த கணக்கன்பட்டி வல்லல் மூட்டை சுவாமி அவர்கள் வாயால் அந்த சுவாமி அந்த பகவானது செய்கையால் வடை வியாபாரி சாம்ராணி சுவாமியாக ஆக்கப்பட்ட கதை அன்பு கதை அதிசய கதை கற்பனை கதை அல்ல காவிய கதை வாருங்கள் பார்ப்போம் கேட்போம் அந்த சாம்ராணி சுவாமி அவர்கள் வடை வியாபாரம் பண்ணி அது ரொம்ப நஷ்டமாகி வாழ்க்கையில நொடிந்து போய் வாழ்க்கையில வாழ்க்கையின் வறுமையின் விளிம்பிற்கே போய்விட்டாருங்க அப்புறம் நம்ம கணக்கன்பட்டி சுவாமி அவர்களாலேயே கணக்கன்பட்டி சுவாமியை தரிசனம் பண்ணி அவர் எப்படி ஒரு மகானானார் அந்த அதிசய கதையை அவர் வாயாலேயே கேட்கலாம் சாம்பிராணி சுவாமி ஐயா வணக்கம் வாழ்க வளமுடன் இப்போ வந்து உங்களை பற்றி உங்களுடைய சீடர் மாதிரி திரு முருகேசன் சார் அவர்கள் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னார் அவைகளெல்லாம் உண்மையிலேயே ஆன்மீகத்திற்கும் ஒரு மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமான விஷயங்கள் அவருக்கு உங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் ஒன்று ரெண்டு சொன்னார் என்னை பொறுத்தவரை தாங்கள் மூட்டை சுவாமியுடன் நன்றாக பழகியிருக்கின்றீர்கள் அவருடைய சீடர் மாதிரி இருந்திருக்கீங்கனா எனக்கு தெரியும் உங்களுக்கும் மூட்டைசாமி அவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது உங்களுடைய அனுபவங்களை சொல்ல முடியுமா எனக்கும் மூட்டைச்சாமி ஒரு தொடர்பு இருக்குங்க நான் ஒரு பிரபல ஒரு வட வியாபாரி அதில் கொஞ்சம் நஷ்டமாகிடுச்சு அப்போ தான் சாமியை பற்றி நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டு எப்படியோ சாமியிட்ட போய் நம்ம கஷ்ட நஷ்டங்களை சொல்லணும் கணக்கம்பட்டியிலேருந்து நான் சக்கரம் ஈஸ்வரன் தொடர்ந்து நடந்தே போனேன் சாமி இங்கே கட்டில் பறத்திருந்தார் நான் இங்கே போய் நின்றுன்னே சாமி சொன்னார் பார்த்தாருங்க போ போ இந்த அள்ளி போடுனார் அங்கே ரெங்கன்னு ஒருத்தர் இருந்தார் சாமி இந்த வெயில கணக்கம்பட்டிலிருந்து இவ்வளோதெல்லாம் நடந்து ஏழுமையில் வந்திருக்கிறீங்களே ஒரு ஓர முக்காரி சாமி நான் அள்ளி போடுறேன்னு அவர் சொல்ல உடனே சாமி அவர் ஞானம் இல்லை உள்ளாரா ஞானம் உள்ளார அவருக்கு எல்லாமே தெரியும் அவங்க ரெண்டு வருத்தி ரெண்டு இங்கே வாப்பானார் ஏப்பா இவர் கொடுத்த விலையப்பா நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி திட்டி திட்டிவிட்டு என்னை பார்த்து போ கல்முள்ள அள்ளி போட்டுன்னு சொன்னார் நான் கல்முல்லாம் அள்ளி போட்டு சாமி கிட்டே வந்து நின்று சாமி ஞானத்தில் அப்படியே ஞானத்தினார் அப்படி பிடிச்சி என்னை பார்த்தார் என்னை பார்த்துட்டு சாமியை சொன்னார் பேசி சாமி சொன்னார் நான் திண்டுக்கல்னேன் சாமி உடனே நம்பர் பதினேழு போயிட்டு சாமினார் பதினேழு நாள் கழித்து வீட்டு ஊட்டி பிரச்சனை கந்து ஊட்டி பிரச்சனை தொழில் பிரச்சனை எல்லாமே எனக்கு நட்டமாக திரும்ப எனக்கு கழிச்சி இந்த வியாபாரத்தை வந்து காங்கைய கோயில் முத்தூர் மூலனூர் பரமத்தி உடுமலைப்பட்ட பொள்ளாச்சி சிவகிரி கொடிமுடி அரசு அத்தக்கோழி சென்னிமலை அராககுட்டி பல்லமுட்டி செம்பட்டி நிலக்கோட்டை அயலூர் வடவு நத்தா போட்டாம்பட்டி மேலூரி சிங்கள ஈசானத்தை கூம்பூர் பாளையம் புளியப்பட்டி ஏரியோடு வேடத்தூர் மலர் தொழில் நகம் பொள்ளாச்சி உடுமலைப்பட்ட சந்தேகம் வரைக்கும் வியாபார்த்து அதில் உள்ள வருமானத்தை வச்சுதான் என் உன்னுடைய மனைவி என் பிள்ளைகளை காப்பாற்றினேன் எனக்கு நாலு பொண்ணுங்க நாலு பொண்ணு வடையாவரம் பற்றி பாதி தான் நான் வியாபாரம் பண்ணேன் பாதி வியாபாரம் என்னால் பண்ண முடியல திருப்பி ஐயாட்டு வந்த பிறகு தான் சாலையில் ஐயா இருந்தார் அங்கேருந்து நடந்து இப்படியே வந்துக்கிட்டே இருந்தார் சாமி இப்படியே நடந்து வந்தார் இப்படியே நடந்து வந்த ஒரு ஐநூறுபா உட்காந்து தான் வந்தமே இல்லை உட்காந்து போனேன் அவங்கள பரிப்பரியா அந்த சோளக்காட்டுக்களை ஓடிட்டாங்க அப்போ நான் போது சாமி இப்படி பார்த்து உட்காரு என்ன சாமி சந்தனம் குங்குமம் வச்சுருக்கேன் சாம்பராணி சித்தராணியே அப்படி சொல்லிட்டு சாமி கிளம்பிட்டார் அந்த சோளக்காட்டுக்கெல்லாம் அந்த சாம்பிராணி பையன் நான் ஓடிச்சு வச்சுருந்தேன் அப்புறம் அவங்க போய் சுற்றி எல்லாம் வந்து சாமி சாமி எங்களை திட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட என்னமோ பேசுனா இருந்தாங்க ஆனால் அந்த பையன் தூக்கிட்டு அட சாம்பராணி பையன் தூக்கிட்டு வந்தாங்க அவர் அன்னைக்கு அந்த சாலையில் வச்ச பேர் சாம்பிராணி அந்த சாம்பிராணி தான் என் மறுபடியும் எந்த சந்தைக்கு நான் வியாபாரம் பண்ண போகணும் அந்த சந்தைக்கு நான் சாம்பிராணி போய் எல்லா கடையிலையும் பூஜை ஒன்று அரைக்குள்ளே காகல வைப்பேன் அதிகமாக லாபம் கிடைச்சபடி எல்லா பிள்ளையும் கட்டி கொடுத்தேன் புள்ளிப்பேரெலாம் எடுத்தாச்சு புள்ளிப்பேரோ புட ஊசத்துலே பேரை பிறந்தான் அவனுக்கு பேர் பழனிச்சாமி தான் பேர் வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டு வெட்டி பிரச்சனை கண்டு எனக்கு விடுதலை கிடச்சி ஐயாட்டை வந்துடும் அது தொடர்ந்து நான் ஐயாட்டை வந்து கேந்தேன் தொடர்ந்து ஐயாட்ட வந்துக்கிட்டு இருக்கும்போது ஐயா கிளத்து மேட்டில் படுத்துருந்தார் இன்னும் பார்த்தா ஒருத்தன் நாமக்கல் கரூர் எல்லா ஊரும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஐயா கட்டில் படுத்துருக்கும்போது எந்திரிச்சியை எல்லாத்தையும் எப்படியும் பார்த்துட்டேன் அவர் சொல்லி களை அதுக்கப்புறம் நான் மறுபடியும் திண்டுக்கல் வந்துட்டேன் மறுபடியும் அவர் இழுக்கிறார் எப்போ பார்த்தாலும் அவருடைய யாகமாகவே எனக்கு வந்துட்டே இருந்துச்சு மறுபடியும் பழிச்சாமி மூட்டை சை அழுக்கு மூட்டை பார்க்க வந்தோம் அப்போ பார்க்க நான் வரும்போது சாமி வந்து வேப்ப மரத்தில் தான் உட்காந்துருப்பார் அப்போ விருதுநகர்லேருந்து இருந்து ஒரு ஏழு பேர் வந்தாங்க சாமி நாங்கள் விருதுநகரில் வந்திருக்கோம் சொல்ல அங்கே போய் ஓரம் உட்காங்கடா அப்படி உட்காந்து அப்புறம் சதுரையிலேருந்து ஒரு பதினெட்டு பேர் வந்தாங்க சாமி நாங்கள் தான் வந்தேன்னு சொல்ல லே அங்கே ஓரண கையை காப்பிட்டாச்சு பதினெட்டு சித்தர்களை காமிச்சு அந்த காலத்து ராமாயணை பசடி சொன்னார் அவர் ஒன்பது பேர் வந்துருந்தாங்க அவர் வந்து சாமி கிட்ட வந்து நாங்கள் இருந்த வரோன்னு சொல்ல சாமி ஆனால் பொம்மையை பார்த்துட்டு எதுக்கெல்லாம் எங்கேயே வந்தீங்க நான் தான் இங்கே சொல்லி தன்னுடைய உருவத்தை வந்து உருவெல்லாம் காமிச்சார் தோறத்துக்காரன்னு பார்த்துருக்காங்க அப்புறம் சாமி இட்லி வாங்காமல் எதுக்குள்ள இங்கே வந்துன்னு ஒருத்தர் ஒருத்தவங்க இட்லி வாங்கிட்டு வந்தோம் அந்த இட்லியை வாங்கி சாமியை தொங்க விட்டுவார் வேற ஒருத்தர் வந்தாலும் அவனை கூப்பிட்டுட்டாய் அந்த இட்லி எடுத்துருவான் அது வரத்துக்கு இட்லி அப்படி பிரிச்சா பிரிச்சா சாப்பாடு இட்லியில் சூட அப்படி வந்த என் மகன் முருக பத்தர் இப்படி என்ன டெனுச்சுன்னா நான் அவரை நிறைய பார்த்துருக்கேன் போகவே வரவே போய் என்னை பத்தி யாருக்குமே தெரியாது அப்போ நான் மக்கள்ல வந்து சாப்பிடாம போட்டு நான் போய் ஒரு பாட்டுல படிச்சுட்டு வரும்போது ஒரு பாய் வந்தார் உங்கள் குருநாதர் சோதி ஆகிட்டான்னு சொன்னார் உடனே தடா கூடாதுன்னு வேகமாக இருந்தேன் வந்தவனா திண்டுக்கல ஒரு முல்லை டச்சு கடை வச்சுருக்காங்க அவர் தான் ஓடி வந்து கட்டி பிடிச்ச ஆளுதார் அப்புறம் நாங்கள் எல்லாம் போனோம் அவரு அப்போவே சாமிட்டு வந்திருக்கும் போதே ஏய் தோலில் கை மூடுற அளவுக்கு பெரிய ஆளாக கூட முல்லை டச்சு தொல்லை வரானார் அந்த கடை நல்லா ஓவர் ஓடிக்கிட்டு சாமி வந்து சாலையில் அந்த விருச்சிய மரத்தில் வச்சுருந்தாங்க சாமி எப்படி வச்சுருந்தாங்கன்னா வச்சுருந்தாங்க சாமியை சாமியை பார்த்து நான் அழுகிறேன் எல்லாரும் தாவை மட்டும் பிடிச்சி சாமிங்க அப்போ அந்த இடத்துல ஒருத்தன் வந்து சொல்கிறான் நிச்சயமாக உன்ன மாதிரி ஒருத்தர் வருவானா நான் நிச்சயம் உன்னை மாதிரி ஒருத்தர் வரும் தரையில் அடித்தாங்க கைவோட கொத்து போதும் பொழுது அளவுக்கு அடித்தான் நான் ஒரு பேண்ட் ஷர்ட்டு தான் போட்டிருப்பேன் விஜயந்தி மாதிரி அப்போ தான் ஒரு ஒரு துண்டு தான் தலையில் கட்டிட்டேன் அப்போ சாமியை அங்கே கொண்டுட்டு போகும்போது எல்லாம் போயிட்டாங்க சாமியை தூக்கிட்டு போகும்போது இப்படி ஆரி அசை அசிச்சு கொண்டு வர தான் சாமி வந்து அதோட திட்டு புத்தமாக இருந்தேன் அப்போ சாமி வந்துட்டு இங்கே நடக்கும்போது எல்லாம் சுற்றி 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 வந்தாங்க சுற்றி ஒரு பட்டு பிச்சு மட்டும் வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருக்குங்க அப்புறம் நான் பார்க்க முடியாதுன்னு நினச்சா அவர் பட்டு பச்சியாக தோலை உட்காந்து என்னை காசு விட்டார் பூரா ஐயாவுக்கும் பறிக்கும் வந்து என்ன வகை பூ இருக்கு அத்தனையும் நம்ம தருமபுரி வரி காலை பூக்கு சொந்தக்கான அவருக்கு பேர் வச்சுருக்காரு தரும் ஒரு காலிப்பா அவ்வளோ பூ ஐயா கொண்டு வந்து கொட்டி ஜீவ் பண்ணி ஐயா ஐயாவெல்லாம் வச்சுட்டாங்க அப்போ அங்கேருந்து கிளம்பிட்டு அடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன் வீட்டுக்கு வந்ததுமே என் மகன் பேச்சிக்கிட்டேன் ஒரு பேப்பர் எடுப்பான் ஒரு பேனை எடுப்பான் எடுத்தேன் எடுத்து அவருக்கு பாட்டு எழுதான்னு சொல்லி எடுத்து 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 கிழிச்சு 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 கிழித்து போட்டேன் உடனே பேச்சி இருந்துக்கிட்டே அம்மா அம்மா தாத்தா வந்து நோட்டை கிழிச்சு விட்டாங்கம்மா அவர்கிட்ட பேச அவரை சந்தோஷம் தாத்தா வாங்கி தருவார்னு சொல்லுவாள் ஒன்றே என் மகர் தாத்தா அவனுக்கு வாங்கி கொடுத்துருவார் ரெண்டே பேப்பர் தான் இருந்துச்சு அதிக கழிச்சுக்கிட்டே ஒரு பேப்பர் இருந்துச்சு அந்த ஒரு வேட்டில் பேப்பரில் வந்து சாமியை பற்றி ஒரு பாட்டு எழுதுனங்க என் பீரந்தாய் மகனே என் பீரந்தாயோ பிள்ளையோர் பிள்ளை என்று எங்கு பலர் இருக்கேன் ங்கி வந்த வேலையிலே என் பிறந்த தங்கம் மகனே ராணக்கம் பற்றி பழனிசாமி ராரிராரிராரோ நீ இருந்த இடமரமாயி மோகன் தோட்டம் தென்ன மரம் தோப்பாயி தேப்ப மர நிழலிலே கட்டில் போட்டு பாடித்திருந்தாயே தங்கம் மகனே செல்ல மகனே கணக்க பற்றி பழனிச்சாமி ரோ தாய் முகம் பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை என் செல்ல மகனே என் தங்க மகனே எத்தனோ தாய்கள் உண்டு உண்டு கண் விழித்து பாராயோ மகனே மகனே நீ கண் விழித்து பாராயோ கஷ்டமா இருக்குது இருக்குதுன்னு கணக்கம்பட்டி பழனி சாமியை பார்க்க வந்தாலே எங்க கஷ்டமெல்லாம் இது போகு என் இந்தங்க மகனே கணக்கம்பட்டி தோட்டத்திலே சாமியை காண முன்னும் பண்பான சீடர்களும் பாசமான சீடர்கள கேட்டோம் ஐயா சாவி இடும்ப மலை போயிட்டாரு பழனி மலை போயிட்டாரு கேஸ் பெற்ற இருக்கிறாரு என்று சொன்னாரே ஆனா சாமி இப்ப வர நேரமாச்சி என்று சொன்னாரே பச்சையே தலப்பா கட்டி பச்சையா கொட்டு ஆமில் வண்டில் வாராரு தங்கமாக அவர் வண்டி நின்னு போன மாயம் என்ன செல்ல மகன் என் தங்க மகனே லாரி ராம் இந்த கணக்கம்பட்டி ராரி சாமி ரா கற்பனை ஞானேஸ்வர அதிசய ஊற்று அவருடைய பிரபஞ்ச ஐக்கியத்திற்கு பிறகும் கூட சாம்பிராணி சுவாமி அவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தோன்றி பலவித அதிசயங்களை நிகழ்த்தியது அதிசயங்களும் அற்புதங்களும் தொடரும் ஆத்ம நன்றி